ishvaagu mannan தனது மனைவி ஸ்வேதா தேவியுடன் வனத்திற்கு வேட்டையாடச் சென்றான். அடர்ந்த பகுதிக்குள் அவர்கள் சென்றபோது பல்வேறு வகையான விலங்குகளையும் பறவைகளையும் கண்டனர். ishvaagu mannan தனது அம்புகளால் சில விலங்குகளை வேட்டையாடினார். அப்போது எதிர்பாராத விதமாக ஒரு புலி அவர்கள் முன் பாய்ந்தது. மன்னன் தன் மனைவியை காப்பாற்ற புலியுடன் வீரமாக போரிட்டார். ஸ்வேதா தேவி பயந்து நடுங்கினாலும் தன் கணவனுக்கு தைரியம் கூறி உதவ முயன்றாள். அவர்களின் வீரத்தையும் அன்பையும் கண்ட வன தேவதைகள் மனம் இறங்கினர். தேவதைகள் ஒரு தெய்வீக அம்பை மன்னனுக்கு வழங்கினர். அந்த அம்பை எய்தியவுடன் புலி மாயமாக மறைந்தது. ishvaagu மன்னனும் ஸ்வேதா தேவியும் வனத்தின் இயற்கையையும் அதன் சக்தியையும் உணர்ந்தனர். வேட்டையாடுவதை குறைத்து வனத்தையும் வன உயிரினங்களையும் பாதுகாக்க முடிவு செய்தனர். அவர்கள் தங்கள் நாட்டிற்கு திரும்பி மக்களுக்கும் இந்த தத்துவத்தை போதித்தனர். இந்த கதை கணவன் மனைவிக்கிடையே இருக்க வேண்டிய அன்பு, ஒருவருக்கொருவர் ஆபத்தில் உதவும் மனப்பான்மை மற்றும் இயற்கையின் மீதான மரியாதையை உணர்த்துகிறது.